ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். இது எழுதப்படாத விதி. இதில் யாருக்கும் விலக்கல்ல. எவர் ஒருவர் தமக்கு மேல் இருக்கும் அந்த சக்தியை நம்புகிறார்களோ அவர்களுக்கு அந்த சக்தி நிச்சயம் கை கொடுக்கும். ஒரு நாளும் அவர்களை தவிக்க விடாது. இதை நீ உணர்ந்து கொள். இந்த சமயபுர மாரியம்மனை நம்பி வந்த உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். ஓம் சக்தி ஓம் சக்தி என்று கூறிக்கொண்டிருக்கும் பக்தை ஒருவள் ஒரு நாள் வெளியூர் சென்றிருந்தாள். அவளது உடையையும் அவள் அணிந்திருந்த காவி உடையையும் கழுத்தில் தரித்திருந்த உத்ராட்ச மாலையையும் ஏதோ ஏழ்மை நிலையில் இருப்பதை போன்ற தோற்றத்தை அளிக்கும். அவளை பார்ப்பவர்கள் ஏளனம் செய்வார்கள். சந்நியாசி, பிச்சைக்காரி, வாழத் தெரியாதவள் என்று. அப்படித்தான் அன்றும் ஒருவர் அவள் முன் இருந்து அவரை உதாசீனப்படுத்தி ஏளனப்படுத்தி கொண்டிருந்தார். அவர் செல்வச் செழிப்பில் தாராளமாக செலவு செய்து நன்றாக அனுபவித்துக் கொண்டிருந்தார். எதை வேண்டுமானாலும் வாங்கி சாப்பிடுதல், எங்கு வேண்டுமானாலும் செல்லுதல் என்று இருந்தவர் இந்த பெண்ணை பார்த்து, எதற்காக இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறாய்? வாழ்க்கை என்றால் அனுபவிக்க வேண்டும். என்னை பார் எப்படி இருக்கிறேன் என்று. நீயோ பிச்சைக்காரி போல் இருக்கிறாய். உனக்கு யார் எது செய்வார்கள்? உன்னை யார் கண்டு கொள்வார்கள் இந்த உலகில்? என்னை பார், என்னை பார்த்த உடனேயே எழுந்து நிற்கிறார்கள். நான் கேட்காமலேயே எனக்கு எல்லாம் செய்கிறார்கள். உன்னை யாரும் சீண்டக்கூட மாட்டார்கள் என்று ஏளனமாக பேசினார். எதற்கும் பதில் பேசாத அந்த பக்தை பசி வந்த நேரம் பார்த்து, கையில் காசு இல்லை, எப்படி சாப்பிடுவது என்று மயங்கி போய் ஒரு இடத்தில் அமர்ந்தாள். பசி வயிற்றை கிள்ளுகிறதே, என்ன செய்வோம், கையில் வேறு காசு இல்லை, இந்த ஓம் சக்தி நம்மை இப்படி எதற்காக கொண்டு வந்து அமர வைத்திருக்கிறாள் என்று அம்மா தாயே சமயபுரத்தாலே என்று கூப்பிட்டாள். ஒரு நொடிதான். அவளை நோக்கி ஓடி வந்த ஒரு நபர் ஒரு பாயை விரித்து இலையை போட்டு அறுசுவை உணவுகளை பரிமாறி, அம்மா எழுந்து வாருங்கள், உங்களுக்காகத்தான் பரிமாறி இருக்கிறேன், சாப்பிடுங்கள் என்று கூறினார். இவளுக்கோ ஒன்றும் புரியவில்லை. ஐயா, என்னையவா கூப்பிட்டீர்கள்? ஆள் தெரியாமல் மாற்றி அழைத்துள்ளீர்கள் போலும். இல்லை அம்மா, உங்களைத்தான் கூப்பிட்டேன், உங்களுக்காகத்தான் உணவு வைத்துள்ளேன், வாருங்கள்.
என்று கூப்பிட்டார். அந்த பெண்ணோ, ஐயா, உங்களை இதற்கு முன் நான் பார்த்ததே இல்லை. நான் உங்களிடம் உணவும் கேட்கவும் இல்லை. அப்படி இருக்கையில் எப்படி எனக்காக நீங்கள் இப்படி உணவு படைக்கிறீர்கள்? தவறாக என்னை மாற்றி கூப்பிட்டு விட்டீர்கள் போலும். நன்றாக பாருங்கள் என்று கூறினாள். அதற்கு அந்த நபர் கூறினார், நான் ஊருக்குள் கடை வைத்துள்ளேன். மத்தியான வேளையை சாப்பிட்டு முடிந்தவுடன் நன்றாக அயர்ந்து தூங்கினேன். தூக்கத்தில் கனவில் வந்த சமயபுரத்தால், எனது பக்தை, எனது பிள்ளை ஒருவள் பசியோடு காத்திருக்கிறாள், ஓடிப்போய் அவளுக்கு உணவு கொடு என்று என்னிடம் கூறினார். திடுக்கிட்டு கண் விழித்த நான் ஏதோ பிரம்மை கனவு போல் என்று மீண்டும் படுத்துவிட்டேன். மறுபடியும் என்னை தட்டி எழுப்பிய அம்மா ஓம் சக்தி சமயபுரத்தால், நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய், அங்கு என் பிள்ளை பசியோடு இருக்கிறாள், போ என்று என்னை அதட்டினார். ஓடி வந்தேன் உனக்காக உணவு எடுத்துக்கொண்டு. தூரத்திலிருந்தே நான் பார்க்கும் பொழுதே அம்மா காட்டிய அந்த உருவம் நீதான் என்பது எனக்கு புரிந்தது. வா தாயே, உனக்காகத்தான் இந்த உணவு என்று கூப்பிட்டு அமர வைத்து உணவளித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த செல்வந்தர் வாய் பேச முடியாமல் தவித்து நின்றார். தங்கமே, நீ என் பிள்ளை. உனக்கு என்ன தேவை, எப்பொழுது தேவை, எதை தர வேண்டும் என்று அனைத்தையும் உன் அம்மா ஓம் சக்தி அறிவேன். நிச்சயம் தர வேண்டிய நேரத்தில் நீ கேட்காமலேயே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளை ஆகிவிட்டாயல்லவா, அது போதும். இனி நான் பார்த்து கொள்வேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.